ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Mochakottaimasala. இது ரைஸுக்கு, வெரைட்டி ரைஸுக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி Mochaimasala பண்ண மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மொச்சக்கொட்டை எடுத்திருக்கேன். பச்சை மொச்சக்கொட்டை தான். நீங்கள் ஒரு வேளை காஞ்ச மொச்சக்கொட்டைன்னா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா காலையில் ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. கொதிக்க ஆரம்பித்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. பாதி வந்தப்புறம் இந்த மொச்சைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. மொச்சக்கொட்டை வெந்துட்டு இப்படி நசுக்கி பார்க்கும்போது இந்த மாதிரி நசுக்கப்படும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக வடித்து எடுத்துருங்க. அந்த தண்ணி வேண்டாம், இதை மட்டும் தனியாக வடித்து எடுத்துருங்க. ஒரு 8 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அது கூடவே இந்த சைஸில் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா சதைச்சிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சதைச்சி எடுத்துக்கோங்க. சூடு பண்ணி 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் பொரிஞ்சிட்டு இப்போ இதில் ஒரு 12 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி அப்படி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் ஒரு சின்ன சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா கொலைய வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் சதைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் தேவையான Masala சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கோங்க. கடலை மாவு ஏன் சேர்க்குறோன்னா கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கும், அதுக்காக தான். லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம மொச்சை வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே வேக வச்ச மொச்சையை சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போடாமல் கொஞ்சம் திக்காக வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க.
ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நம்மளோட Mochaimasala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.